வணக்கம். ஃபீனிக்ஸ் மனிதர்கள் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் வெவ்வேறு துறைகள்ல வெவ்வேறு களங்கள்ல சாதிச்சுக்கிட்டு இருக்கிறவங்கள இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு திருநங்கைகள் நாள் கொண்டாட இருக்கிற இந்த சூழ்நிலையில நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி பரபரப்பா மாநிலமே நாடே இருந்துகிட்டு இருக்கு. இங்க நம்ம மாநிலத்துல சென்னையில தென் சென்னை தொகுதியில ஒரு திருநங்கை போட்டியிடுறாங்க. அவங்கள தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம சந்திக்க இருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு போலாம். வணக்கம் ராதா. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு வேட்பாளர் அப்படின்ற அடிப்படையில நீங்க இந்த தொகுதியில நிக்கிறீங்க. நானும் தேர்தலில் போட்டியிட போறேன், நான் தேர்தலில் போட்டியிடணும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? எதனால அந்த எண்ணம் வந்துச்சு?
அதாவது எனக்கு வந்து தேர்தலில் வந்து போட்டியிடணும்னு ரொம்ப ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருந்தது. ஆசை மட்டும் இல்லை, நம்ம திருநங்கை யாராவது ஒருத்தர் தேர்தல் களத்தில் இறங்குவாங்களா, இந்த மாதிரி நம்ம வந்து பார்லிமெண்ட்டில் நம்மளோட குரல் கே ஒலிக்காதா, அந்த திருநங்கை யாராவது ஒருத்தர் பார்லிமெண்ட்டில் போய் இருக்க மாட்டாங்களா? Because இப்போ நிறைய அவேர்னஸ் இருக்குது, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு நிறைய அவேர்னஸ் இருக்குது. அப்படி பார்க்கும்போது ஏன் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் கூட பொலிட்டிக்கல் இருக்கக்கூடாது, ஏன் நம்ம போய் அங்கே நியாயத்தையும் ஒரு தப்பை தட்டி கேட்கறதுக்கு ஒரு ஆள் இல்லைங்க. நீ எல்லா ஜென்ரல் பீப்புள் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம், எல்லாரும் அப்படி இப்படி பார்த்துட்டு இருக்கோம், எத்தனையோ நம்ம ஊடகத்தில் பார்த்துட்டு இருக்கோம் என்ன அநியாயம் நடக்கிறது. இதெல்லாம் நம்ம யாராவது ஒருத்தர் தட்டி கேட்கணும். எல்லாம் பொது மனுஷன் எல்லாம் பயந்து பயந்து தான் போகிறாங்க. எங்களுக்கு வந்து ஆண் பெண் இருந்த உருவம் இருக்குது. அதே எங்களுக்கு பெண்ணோட ஈரமும் இருக்கும், ஆணோட வீரமும் இருக்கும். அதனால இந்த களத்தில் போய் நம்ம எப்படியாவது இந்த அநியாயம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய ஊடகத்தில் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய இந்த செ குழந்தைங்களுக்கு எடுக்கிறது, பெண்களுக்கு எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ரெண்டாவது மக்களுக்கு வந்து ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது ஜனங்க என்ன சொல்கிறேன்னா, ஓட்டு போடுற ஜனக்கு அரசியல்காரங்க வராங்க, இது பண்ணுறேன் அதை பண்ண சொன்னாங்க, கடைசியில் அவங்க கிட்ட போய் கேட்க முடியலம்மா, வீடு பூட்டி இருக்குது, இல்லை ஊருக்கு போயிடுறாங்க, இல்லை மேல் மாடியில் இருக்காங்க. ஆனால் நம்ம உங்கள் சமூக பீப்புள் யாராவது ஒருத்தர் இருந்தாங்கன்னா நாங்கள் தைரியமாக வந்து உங்கள் வீட்டில் வந்து கேட்போம். ஏன்னா எங்கள் பசின்றது என்றது என்னன்றது உங்களுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தெரியாது. ஸோ உங்கள் அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கள் பட்டு தான் மேலுக்கு வரீங்க. எத்தனையோ மழை வெயில்லாம் காஞ்சி எத்தனையோ கஷ்டங்கள், திருநங்கைனா வேலை கிடைக்கிறது இல்லை, அதனால் எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி தான் நம்ம இந்த இது வரோம். அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் எனக்கு வந்து இந்த களத்தில் உட்காரணும், நம்ம தப்பை தட்டி கேட்கணுமே அப்படின்ற ஒரு தைரியம் வந்து தான் நான் இதில் இறங்கியிருக்கேன்.
இத்தனை ஆண்டு காலம் ஏதாவது ஒரு அமைப்போடையோ அல்லது அரசியல் கட்சியோடையோ இணைந்து வேலை செஞ்ச அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா?
இல்லை, எனக்கு வந்து அரசியல் கட்சிக்காரங்க கூட சேர்ந்து ஒரு அவங்களோட சேர்ந்து இப்போ அரசியல் நடத்தணும் அந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு கிடையாது. அந்த மாதிரி ஒரு இதிலெல்லாம் நான் போகல, அவங்களோட மீட் பண்ணவே இல்லை. எனக்கு வந்து district legal D S L A district legal அத்தாரிட்டின்னு service அத்தாரிட்டின்னு madam ஒருத்தர் இருக்காங்க, ஜாய் ஜெயந்தி ஜட்ஜு அவங்க, she is in high court, சட்டப்பணிகள் ஆணைக்குழு. அவங்கள வச்சு அவங்க நிறைய திருநங்கைகளுக்கு அவேர்னஸ் கொடுத்துட்டுருக்காங்க. அப்போ நான் வந்து இந்த சட்டப்பணிகள், சட்டம் சட்டம் சாராத பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் நானே தான் நடத்தினேன். அந்த ப்ரோக்ராம் திருநங்கை எங்கே டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் பீப்புள் ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்தாங்க, பொதுஜனமும் வந்தாங்க.
அப்போ சட்டம் நமக்கு நமக்கு சட்டம் சட்டம் சாராத பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது நமக்கு. அப்படின்றப்போ அவங்க பேசும்போது அப்போ அவங்க சொன்னாங்க, அரசியலில் நீங்களும் வரலாமாம்மா, ஏன் நீங்களாம் வரக்கூடாது, நீங்களுக்கு நல்லது, உங்கள் நீங்களாம் கவர்மெண்ட்டில் சர்வீஸ் பண்ணலாம், நீங்களாம் படிச்சிருக்கீங்க, எங்களை விட உங்களுக்கு மூளை ஜாஸ்தி இருக்குது, அதனால் தைரியமும் ஜாஸ்தி இருக்குது, பலமும் ஜாஸ்தி இருக்குது, நீங்கள் ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்றப்போ நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே வருவாங்க. ஒவ்வொரு மீட்டிங் போகிறப்பெல்லாம் இப்படி தான் என்கரேஜ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு மீட்டிங் போகிறப்போ நீங்கள் ஏன் வரக்கூடாது, நீங்கள் ஏன் செய்யக்கூடாது, நீங்கள் அரசியலில் வரலாமே, ராதா நீ ஏன் சும்மா இருக்கு, நீ அரசியல் வரலாம், உனக்கு நல்ல கெப்பாசிட்டி இருக்கே, எனக்கு உனக்கு பேச பேச்சு கொடுத்த திறமை இருக்குது, நல்லா நாலேஜ் இருக்குது, நீ எம்ஏ இங்கிலீஷில் படிச்சிருக்க, ஏன் வேஸ்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்க. அப்போ அவங்க சொல்லும் போதெல்லாம் ஒரு யோசனை எனக்கு மனசுக்குள்ளவே இருந்தது. நம்ம ஆல்ரெடி எனக்கு ஒரு ஆசை இருந்தது அரசியலில் வரணுன்ட்டு. அப்புறம் அவங்க சொல்லும்போது ஏன் நம்ம வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் ஆஃபீஸில் போயிட்டு அன்றைக்கி ஃபார்ம் கொடுக்குறப்ப நான் போய் கேட்டேன் ஒருத்தர், சரி எனக்கு நாங்களாம் நிற்கலாமா, கண்டிப்பாக நீங்களாம் நிற்கலாமா, வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலெக்ஷன் ஆஃபீஸில் ஒருத்தர் அப் அப்ளிகேஷன் கொடுத்தாரு கொடுத்தாரு. உடனே கொண்டு வந்து ஃபில்லப் பண்ணி உடனே கொண்டு போய் கட்டி எல்லா பணத்தையெல்லாம் கட்டி எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்.
இதுக்குள்ள ஐந்து முதல் ஆறு தொகுதிகள் இருக்கு, சட்டமன்ற தொகுதிகள் அந்த மாதிரி. அப்படி இருக்கும்போது இது ஒரு பெரிய சர்க்கிள். நீங்க இத்தனை மக்களை ஈர்க்க வேண்டிய விஷயம் இருக்கு, இத்தனை பேருகிட்ட போய் நீங்க மீட் பண்ண வேண்டியது இருக்கு. பெரிய பெரிய அரசியல் கட்சிகளே கூட அவ்வளவு பேரையும் இண்டிவிஜுவலா சந்திக்க முடியுமான்னா அது கஷ்டம். நீங்க தனி மனிதரா இருக்கீங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு இது சவாலா இருக்குது?
அதாவது நான் இப்போ வந்து திருநங்கைகளுக்கு நல்ல அவேர்னஸ் இருக்குது. ரெண்டாவது என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா தொகுதிக்கும் போயிருக்கேன், எல்லா இப்போ இடத்துக்கும் போயிருக்கேன். வேளச்சேரி, சைதாப்பேட், டி நகர், அப்புறம் வந்து ட்ரிப்ளிகேன், மயிலாப்பூர், மந்தவெளி, எல்லா ஏரியா போயிட்டு எல்லா ஏரியா பார்க்கும்போது எனக்கு மக்கள் வந்து நல்ல ஒரு மரியாதையும் மதிப்பும் ஒரு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தான் வரணுமா, நீங்கள் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு மரியாதையும் ஒரு கொடுக்குறாங்க. இப்போ அவேர்னஸ் நல்லா இருக்குது, திருநங்கைகளை பற்றி ஒரு மக்களிடத்துல ஒரு பரபரப்பான ஒரு நல்ல கருத்து இருக்குது. அதனால நம்ம ஏன் நிற்கக்கூடாது, நம்ம நின்னா இது கண்டிப்பாக பார்லிமெண்ட்டில் நம்ம இப்போ உட்காரணும் அப்படின்ற ஒரு துணிச்சலோட தான் வந்து இறங்கியிருக்கேன் இந்த களத்தில்.
உங்களுக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சி இருக்கு, எதிர்கட்சியும் இருக்கு, புது கட்சிகளை ஆரம்பிச்சு அவங்களும் வெயிட்டா கொண்டு வந்து அவங்களுடைய கேண்டிடேட்டை நிறுத்தியிருக்காங்க. நீங்க சுயேட்சையா நிக்கிறீங்க. இவங்களையும் மீறி உங்ககிட்ட என்கிட்ட இந்த விஷயம் இருக்கிறனால நான் மக்களை கவருவேன், நான் அவங்களுக்கு நல்லது செய்வேன், அவங்களுக்கு புரிய வைப்பேங்கிற உங்களோட ப்ளஸ் பாயிண்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இப்போ வந்து எல்லாரும் அதை அது இதே தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அரசியல்வாதி வராங்க, செய்கிறாங்க, போகிறாங்கன்னு. பட் திருநங்கை யாராவது வந்தால் கண்டிப்பாக நல்லா செய்வாங்கன்னு மக்கள் எல்லா பரவல இடத்துல எல்லா இடத்துலையும் பரவலாக அது பரவின்னு இருக்கு. திருநங்கை யாராவது வரமாட்டாங்களா, செய்ய மாட்டாங்களான்னு. அதனாலே நான் இந்த களத்தில் இறங்கி இவங்களுக்கெல்லாம் நான் சவாலாக வருவேன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். கம்ப்யூட்டர் மவுஸ் தான் என்னோட சின்னம். கண்டிப்பாக மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்க. இவங்களுக்கு எதுக்கும் நான் சவாலாக இருந்து ஒரு பார்லிமெண்ட்டில் நல்ல மக்களுக்கு நல்லது செய்வேன்ற ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்கேன்.
உங்களுடைய ப்ளஸ் பாயிண்டா எதை சொல்லுவீங்க?
ப்ளஸ் பாயிண்ட் எடுத்துனா ஈக்குவாலிட்டி எஜுகேஷன். இப்போ வந்து ஏழை குழந்தைங்க பணக்கார குழந்தைங்க அப்படின்ற ஒரு பாகுபாடு இல்லாமல் எல்லா குழந்தைங்களும் நல்லா படிக்கணும். சின்ன குழந்தைங்களுக்குலாம் இப்போ எக்ஸாம்பிள் நேற்றுக்கு ஒரு வீட்டுக்கு போனேன், ஒரு ஆட்டோக்காரர், அவன் அந்த அம்மாவுக்கு ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்க விளையாடிருக்கான். ஏன்டா ஸ்கூல் போலியான்னு கேட்டால், இல்லை எங்கள் அம்மா வந்து சமையல் வேலைக்கு போகிறாங்க, வீட்டு வேலைக்கு போகிறாங்க, எங்கள் அப்பா ஆட்டோ ஓட்டி குடிச்சிடுறாரு, அதனால எங்களுக்கு படிக்கிறதுக்கு காசு இல்லை, அதனால எங்கள் ஸ்கூலுக்கு போகலன்றாங்க. அது கேட்கும்போதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ இது முதல்ல இது இந்த குழந்தைங்களுக்கு படிப்பு கொண்டு வரணும். நிறைய அப்பா அம்மா பிள்ளைங்க வந்து அப்பா அம்மாவை வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. அவங்களாம் பார்த்தா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் ஒரு மூட்டை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இவங்களெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு ஆசிரமம் இருக்கக்கூடாதா, கட்டி கொடுக்கக்கூடாதா கவர்மெண்ட்டு, இவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணக்கூடாதா? அப்போ பண்ணும்போது நம்ம அந்த இடத்துல இருந்தால் இந்த ஆசையில் நிவர்த்தி பண்ணலாம் இல்லையா? அதனால நான் இந்த இதில் பண்ணேன்.
ராதாவுடைய பேக்ரவுண்ட் என்ன? எப்படி அவங்க இந்த நிலைக்கு வந்தாங்க? எப்படி வந்து ஒரு அரஸ் அரசியல் ஆர்வம், சமூக சேவைக்கான ஆர்வம் வந்துச்சு? அவங்களுடைய அடிப்படை என்ன?
அதாவது எனக்கு முதல்லயே சோஷியல் சோஷியல் இதில் வந்து எனக்கு பண்ணணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும், ஏதாவது ப பண்ணணுன்ற எனக்கு ஒரு ஆசை இருந்தது மக்களுக்கு. ஆனால் என்கிட்ட வருமானம் கிடையாது. ஏன்னா நான் எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் தான். நான் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்னால எனக்கு வேலை கிடைக்கல. அதனால நான் ஒரு சமையல் வேலை தேர்ந்தெடுத்தேன். அதில் நல்லா சமைச்சு இப்போ எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன், நல்லா ஜாப் பண்ணிகிட்டு இருக்கேன் இதில். ஸோ இந்த வருமானத்துலேயும் நான் நிறைய பேருக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய ஏழை குழந்தைங்களுக்கு படிப்புக்கு புக்ஸ் வாங்கி தரேன், ஃபீஸ் கட்டுறேன் குழந்தைங்களுக்கு. சில குழந்தைங்களுக்கு, சில பேர் எங்கள் திருநங்கையிலேயும் நிறைய பேர் நான் ஊக்குவிச்சிருக்கேன். எக்ஸாம்பிள் செல்வி இருக்கா, ஷீஸ் அ டாக்டர், எஸ்ஐ பிரித்திகா யாஷினி, இவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க கூடலாம் நான் கூட இருந்திருக்கேன் இவங்களோடலாம். ஸோ இவங்களோடலாம் இருக்கும்போது நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருந்தோம். அதில் ஒரு பர்சன் நான் தான் ஏர்னிங் பர்சன், அவங்களாம் படிச்சுட்டு தான் இருந்தாங்க. அவங்களுக்கும் நான் ஹெல்ப் பண்ணிவிட்டு ஒரு விதத்தில் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக ஹெல்ப் பண்ணிவிட்டு எல்லாரும் பொதுமக்களுக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு, குழந்தைங்க பக்கத்து வீடு அக்கத்து வீடு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு, நான் ஒரு ரெண்டு சாரி எடுத்தேன்னா அக்கா அவங்க தீபாவளிக்கு ஒரு துணி எடுக்கலையா அக்கான்னு கேட்பேன், இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு சாரி கொடுப்பேன். இந்த மாதிரி எனக்கு ஒரு ஒரு அதாவது என்ன இலகன மனசு, எதையுமே தாராளமாக கொடுக்குற மனசு இருக்குது. ஆனால் எனக்கு பணம் தான் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் எனக்கு தப்பு நடந்தால் அந்த இடத்துல முதல் போய் கேட்குற ஆள் நானாக தான் இருப்பேன். தப்பு பண்ணுறான்னா உடனே அவனுக்கு ஏதாவது ஒன்று போலீஸு கொடுத்து போட்டு அவனுக்கு ஒரு தண்டனை வாங்கி கொடுத்துருவேன்.
ராதாவினோட குடும்பம் எல்லாம் எங்க இருக்கு? அவங்களுக்கு குடும்பம் எந்த அளவு சப்போர்ட் பண்றாங்க?
அதாவது எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் இல்லை. ஏன்னா நீ இந்த மாதிரி இருக்கேன்றதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம். எங்கள் அக்காவுக்கோ சரி, அண்ணாக்கோ சரி, தம்பி தங்களுக்கு. எனக்கு எங்கள் அப்பா இறந்து போயிட்டார், எங்கள் அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. எனக்கு அம்மா வந்து செகண்ட் மதர் தான். அதாவது எங்கள் எப்படின்னா, நான் ஒன்றரை வயசு இருக்கும்போது எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க. ஸோ எங்களுக்கு முதல் அம்மாவுக்கு நாலு குழந்தைங்க. ஸோ எங்களை வளர்க்குறதுக்கு யாருமே இல்லை. அப்போ ஸோ my father வந்து is working in C L R I, Central Leather Research இன்ஸ்டியூட்டில் லேப் டெக்னீஷியனாக இருந்தார். அதனால எங்கள் அப்பா இன்னொரு மேரேஜ் பண்ணிட்டார். எங்களுக்கு அவங்க செட் மதர் மாதிரி தெரியாது, பெற்றவங்க அம்மா மாதிரி தான் எங்களை பார்த்தாங்க, நல்லா பார்த்தாங்க. நான் தான் இந்த மாதிரி இருக்கேன், எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி இருக்கியே, நீ நீ திருந்துரும், நீ ஊசி போடுறது அது போடுறதெல்லாம் இருந்தோம் தான் நான் பயந்து வெளியில் வந்துட்டேன். இந்த மாதிரிலாம் எனக்கு பிடிக்கல. நான் வந்து நானாக தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ நான் திருப்பியும் போய் ஒரு ஆணாக இருக்கணும்லாம் ஆசைப்படலை, நான் ஒரு பெண்ணாக தான் இருக்க ஆசைப்பட்டேன். அதனால தான் I just came out of my house.
நீங்க எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க. அது வரைக்கும் நீங்க ஆனாதான் அவங்களுடைய படிப்பை எல்லாம் தொடர்ந்தீங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நான் வந்து முன்னாடி வந்து அவேர்னஸ் கிடையாது மக்களிடத்துல. இப்போ டூ தௌசண்ட் ஃபோர் எடுத்துட்டிங்கன்னா கூட கிடையாது. டூ தௌசண்ட் நைனில் தான் எங்களுக்கு வந்து அடையாள அட்டை கொடுத்தாங்க. அரவாணின்றது அடையாள அட்டை டூ தௌசண்ட் நைனில் தான் கொடுத்தாங்க. அப்போ கூட கலைஞர் பீரியடில் வந்து எங்களுக்கு வந்து கலைஞர் பேர் வச்சார், திருநங்கைன்ற பேர் வச்சதுனால தான் கவர்மெண்ட் வந்து எல்லா ஜன மக்களும் இவங்களையும் நம்ம மதிக்கணும், இவங்களுக்கும் ஒரு அவேர்னஸ் கொடுக்கணுன்றதுக்காக மக்கள் நல்ல பார்வை கலைஞர் கொடுத்த பிறகு தான் அந்த பார்வையும் எங்கள் பக்கம் நல்லா திரும்பிச்சு. வெளியில் வந்த பிறகு நான் வேலை பண்ணேன், சம்பாரித்தேன், நல்லா படித்தேன், திருப்பியும் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னை கண்டினியூ பண்ண முடியல. அப்புறம் வந்து நான் பரதநாட்டியம் அடியா லக்ஷ்மின்ட்ட பரதநாட்டியம் கற்றுட்டேன், கர்நாடிக் மியூசிக் கற்றுட்டேன். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பாடுவேன், இதெல்லாம் செய்வேன். ஸோ என்னோடய இது வந்து இன்ட்ரெஸ்டிங் சமையல், பாடல், ஆடல் இதில் போயிட்டு இருந்தது. அதனால நான் இப்படி தனியாக வந்து
திரும்ப நம்ம எலெக்ஷன் பத்தி பேசணும் அப்படின்னா உங்களுடைய தொகுதி தென் சென்னை, ஒரு டிரான்ஸ்ஜெண்டரா நீங்க என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஐடென்டிஃபை பண்றீங்க? இது ரொம்ப சீரியஸா தோணுது என்னுடைய பார்வைக்கு அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக அப்படி கண்டிப்பாக பார்க்கும்போது நான் வந்து இந்த டும்மி குப்பம் லைட் ஹவுஸ் பின்னாடி போயிருக்கேன். போனால் மக்களோட கோரிக்கை என்னென்னா, தண்ணி தண்ணி பிரச்சனை எங்கேயுமே இருக்குது, எல்லா ஏரியிலும் தண்ணி பிரச்சனை இருக்குது. Because வெயில் காலம் இது. லைட் ஹவுஸ் பின்னாடி பார்த்தீங்கன்னா மீனவர்கள்லாம் பாவம் வெளியிலேயே இந்த பிளாட்ஃபார்ம்லேயே கடை வச்சுருக்காங்க. இந்த கடைக்கு ஒரு மேலே ஓடு கூட இல்லாமல், ஒரு தகரம் கூட இல்லாமல் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், வெயிலே உட்காந்துட்டு இருக்காங்க, வெயிலே அந்த மீன் ஆயிறாங்க, வெயிலே அந்த மீனை விற்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க வேர்வல் பாவம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு கடை கட்டி கொடுக்கலாமே, ஏன் இந்த கவர்மெண்ட் செய்யலை, நம்ம வந்தால் கண்டிப்பாக நம்ம அவங்களுக்கு கடை கட்டி கொடுப்போம் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்தப்போ நான் அவங்களுக்கு ப்ராமிஸாக பண்ணிட்டு வந்தேன். என்னோட என்னை ஓட் போட்டு எலெக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கடை கட்டி கொடுப்பேன். ரெண்டாவது, அவங்களுக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடையாது. டாய்லெட் ஃபெசிலிட்டினா அவங்க வந்து அந்த பீச் பக்கம் தான் போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும். ஏன்னா பீச்சில் நிறைய பேர் நடக்கிறாங்க, மடக்கும்போது ஷிட்டு காலில் படும், அது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களுக்கு ஒரு டாய்லெட்ஸ் ஒரு இருபது முப்பது டாய்லெட் கட்டி விட்டா அவங்க அதை யூஸ் பண்ணிப்பாங்க. நிறைய தடவை கரண்ட்டு கட் ஆகுது அப்படின்றாங்க, குப்பையெல்லாம் ஒரு இடத்துல போட்டால் அதை வார மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் வந்தேன்னா கண்டிப்பாக செய்வேன். ரெண்டாவது வந்து நான் வந்து நம்ம பட்டினப்பாக்கம் குயில் தோட்டம் அந்த ஏரியாவுக்கு போனேன். அடிக்கடிக்கு இந்த ஹவுசிங் போர்டில் வந்து ட்ரைனேஜ் அடிச்சுக்குது, தண்ணி மேலே உபி வருது, நாங்கள்லாம் வீட்டில் இருக்கும்போது ஒரே நாத்தம் வருது. இதனால வந்து நிறைய வியாதிகள், வைரஸ் ஃபீவர் கிளம்பிட்டு இருக்கு வருது. இந்த மக்கள் நாங்களும் எத்தனை தடவை எல்லாட்டையும் சொல்லி பார்த்துட்டோம். ஓட்டு கேட்க வராங்க, அதுக்கப்புறம் கவனிக்கவே மாட்றாங்க. குப்பைங்களாம் அங்கேயும் இங்கே இருக்குது, அங்கேயும் அதே தான் ஒரு கம்ப்ளைண்ட்ஸு. போகும்போது அப்போ நான் சொன்னேன், ட்ரைனேஜ்க்கு யாரும் நீங்கள் ஸ்டெப் எடுக்கலைன்னா, ஏம்மா வராங்கம்மா, ஒரு பத்து ஒரு நாள் சொன்னால் பத்து நாள் கழித்து தண்ணியெல்லாம் ரோட்டில் போனால் அந்த ட்ரைனேஜ் வாட்டர்லாம் ரோட்டில் போது வீட் மெரிச்சின்னு தான் வரும், மெரிச்சின்னு தான் போகிறோம். அதுக்கப்புறம் வந்து சுத்தப்படுத்துகிறாங்கம்மா, அதுக்கப்புறம் திருப்பி வரதே இல்லை. இது அடிக்கடிக்கு இந்த ப்ராப்ளம் வருது. எதனாலேருந்து இது ரெக்டிஃபை பண்ண மாட்டுறாங்க. ஸோ அந்த ட்ரைனேஜ் வாட்டரை ரெக்டிஃபை பண்ணணும். தண்ணியும் அங்கேயே தண்ணி ப்ராப்ளமும் இருக்குது, அவங்களுக்கு தண்ணி ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்கணும். அந்த நிறைய பிரச்சனை இருக்குது. ரெண்டாவது வந்து நான் வந்து அம்பேத்கர் மயிலாப்பூரில் வந்து அம்பேத்கர் பாலம் இருக்குது. இல்லை, அதாவது சிட்டி சென்டர்கிட்ட அம்பேத்கர் பால் பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜு கீழே ரைட் சைடில் வந்து இடம் இருக்குது. அந்த நிறைய பேர் இருக்க ஜனங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு போனால் அவங்க வந்து கவர்மெண்ட் ஏதோ அவங்கள அந்த வீடெல்லாம் வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஒரே ஒரு காரணம் கேட்டாங்க, ஓனெக்ஸ் பின்னாடி, அதாவது இந்த இந்த இதுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு பின்னாடி ஒரு ஓனெக்ஸ்ன்னு பெரிய மதில் சுவர் மாதிரி இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிரவுண்டு ஒம்பது கிரவுண்டு கிட்ட இடம் இருக்குது. ஸோ எங்கள் நாங்கள் காலி பண்ணி தருவோம். ஆனால் எங்களுக்கு வந்து இந்த இடத்துல, ஏன்னா எங்கள் பிள்ளைங்களாம் இங்கே படிக்கிறாங்க, வாழ்வாதாரம் இங்கே தான் இருக்குது, பிள்ளைங்களாம் இங்கே படிக்கிறாங்க, பெண்கள்லாம் இங்கே தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க. எங்களுக்கு இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு எங்களுக்கு இது இல்லை. பின்னாடி வந்து குப்பை போடுறதுக்கு இடம் இருக்குது, மனுஷன் வாழறதுக்கு எங்களுக்கு இடம் இல்லை. ஸோ இதுக்கு ஏதாவது வழி பண்ணுங்கம்மா. குப்பை போடுற இடத்த எங்களுக்கு வந்து ஹவுசிங் போர்டு கட்டி கொடுத்தா நாங்களே அந்த குப்பை போடுறதுக்கு ஏதாவது ஒரு இடத்த நாங்கள் சூஸ் பண்ணி அதில் போட்டு நாங்களே க்ளீன் பண்ணிப்போம், நாங்களே என்ன குப்பையெல்லாம் பறந்து வீட்டுக்குள்ளே தாம்மா வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குப்பைக்கு இடம் இருக்கும்போது மனுஷாளுக்கு இடம் இல்லையா? ஸோ குப்பைக்கு தான் மெயினாக அவங்க பர்டிகுலராக கொடுக்குறாங்க, பட் மனுஷால் கொடுக்கல. ஸோ இதை நான் வந்து ஏன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட்டில் சொல்லி எனக்கு மேலே இருக்கவங்களுக்கு சிஎம்கோ இல்லை பிஎம்கோ சொல்லி நான் பண்ணுவேன்.
நீங்க தேர்தலில் நிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் உங்களுடைய கம்யூனிட்டி ஆட்கள் எப்படி உங்களை உற்சாகப்படுத்தினாங்க?
ரொம்ப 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 all the best Radha, congratulation, தைரியமாக வந்திருக்கடி, யாருக்கும் பயப்படாத, எத்தனையோ மிரட்டல் இருக்கும், எத்தனையோ இந்த சாதனை தாண்டி விட்டேன், இன்னும் ஒரு அஞ்சு நாள் தாண்டிட்டு அப்படின்னு சொல்லி தைரியம் கொடுக்குறாங்க. நைட்டில் நான் தனியாக தான் படுத்துக்கிறேன், ஒன்றே தான் இருக்கேன் இந்த வீட்டில், தனியாக தான் இருக்கேன். படுக்கும்போது கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யுது. ஃபோன் அடிச்சிச்சுன்னா ஒரு உள்ளுக்குள்ள ஒரு ஆட்டம் இருக்குது.
எதுக்காக?
இல்லை எதுக்காக மிரட்டல்லாம் வருது? சில பேர் மிரட்டுறாங்க, சில பேர் இது பண்ணுறாங்க.
அப்படியா மிரட்டல்லாம் செய்யறாங்களா?
ஏஸ் எஸ் கண்டிப்பாக மிரட்டல்லாம் வருது. நான் ஃபோனை எடுக்கிறதில்லை, ஏன்னா என்கிட்ட இருக்கிறது ஆயிரம் ரூபாய் ஃபோன் தான், அதில் வாட்ஸ்அப்போ ட்விட்டரோ எதுவுமே இல்லை. அது ஒரு அட்வான்டேஜ் எனக்கு. அதனால் இந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு படுத்துப்பேன்.
உங்களை ஏன் தேர்தலில் நிக்கிறீங்க அந்த மாதிரி கேக்குறாங்களா?
அதாவது மிரட்டுறாங்க, நீ என்ன நீ என்ன வந்து சாதிக்க போகிற, ஒரு திருநங்கை உன்னால் என்ன சாதிக்க முடியும் அப்படின்றாங்க. அவங்க அவங்களுக்கு தெரியல, ஜென்ரல் பீப்புளை விட ஆண் பெண்ணை விட திருநங்கைகளுக்கு நிறைய தைரியம் இருக்குது, ரெண்டாவது நல்ல திறமைகள் இருக்குது. அவங்களுக்கு தெரியல, திருநங்கை யூஸ் பண்ண தெரியல அவங்களுக்கு. ஆனால் கண்டிப்பாக என்னோட மவுஸ் சின்னத்தில் ஓட்டு போட்டு ஒரு திருநங்கை தேர்ந்தெடுத்து அந்த பார்லிமெண்ட்டில் பார்த்தாங்கன்னா அந்த திருநங்கை என்ன பண்ணுறதுன்னு மக்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நாலு ம மற்ற ஜென்ரல் பீப்புளை விட I will do very good. நல்ல என்னென்ன கேட்டுக்கணும் மக்களுக்கு, பொதுவாக மக்களுக்கு தான் நாங்கள் சேவ் பண்ண போகிறோம். எங்களுக்கு யார் இருக்காங்க, நாங்கள் சொத்து யாருக்கு சேர்த்து வைக்க போகிறோம்? யாருக்குமே கிடையாது. மக்களுக்காகவே பிறந்து மக்களுக்காகவே போக வேண்டியது தான்.
ஒரு திருநங்கையோடைய ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறது ஒரு சட்டமன்றத்திலேயோ ஒரு நாடாளுமன்றத்திலேயோ எதுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக தேவை. அங்கே நம்ம ஒரு குரல் தட்டி கேட்கணும். ஒரு திருநங்கைன்றது அந்த சட்ட பார்லிமெண்ட்லேயோ சட்டசபையிலையோ இருக்கணும் இல்லையா? யாராவது ஒரு திருநங்கை இருக்கணும். ஏன்னா இப்போ திருநங்கைகளை மதிக்கிறாங்க, அவேர்னஸ் இருக்குது. சும்மா ஆடுறதும் பாடுறதும் ஒரு திருநங்கை மீட்டிங் வைக்கிறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு அரசியல் களத்தில் நுழைஞ்சு ஒரு திருநங்கை அங்கே குரல் எழுப்பணும், நம்ம குரல் அங்கே ஒலிக்கணும். அதுக்காக தான் நான் இதில் இறங்கியிருக்கேன்.
தேசிய கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்ஜிபிடி கம்யூனிட்டிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு சில விஷயங்களை செய்யப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
ஒரு தேசிய கட்சியுடைய தேர்தல் அறிக்கையில இது இடம்பெறது எவ்வளவு முக்கியமானது?
அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் த்ரீ செவன்டி செவன் கேஸ் ரத்தாச்சு. ரத்தான பேர் பார்த்தீங்கன்னா எங்கள் திருநங்கை திருநங்கைகள்லாம் எல்லாம் மறைஞ்சிருந்தவங்களாம் இப்போ வெளியில் வந்துட்டாங்க. இப்போ இந்த ரத்தாகலைன்னா இப்போ ஓரின சேர்க்கை எடுத்துட்டாலே அவங்க வந்து தண்டிக்கப்படவர் தண்டிக்கப்படுவார்கள்.
தண்டனைக்குட்பட
வந்து பத்தாயிரம் தண்டனை, பத்து வருஷம் உள்ளே போடுவாங்க அப்படி இப்படின்னு பயமுறுத்திருக்கிறாங்க. இந்த த்ரீ செவன்டி சிக்ஸ் கேஸ் ரத்தான பிறகு எல்லாமே திருநங்கைகள் திருநங்கைகள் எல்லாம் வெளியில் வந்துட்டாங்க. நாங்களும் மனுஷால் தானே, எங்களோட உணர்வுகள் உணர்ச்சிகள் எத்தனை தடவை அடக்கி வச்சுட்டு இருக்கிறது. நாங்களும் வாழணும் இல்லையா, நாங்களும் மனுஷா இல்லையா? ஒரு நாய் கொடுக்குற மரியாதை கூட எங்களுக்கு திருநங்கை கொடுக்கறது இல்லை. இப்போ கொடுக்குறாங்க, முன்னாடி அந்த சமூகம் கொடுக்கல, எங்களை ஏற்றுக்கல. என்ன நாங்கள் பிறப்புலேயே இப்படி ஆனவங்க தான். நாங்கள் வந்து செயற்கையாக இந்த மாதிரி பண்ணிக்கிறோம். ஒரு ஆம்பளை வந்து புடவை கட்டுன்னு போக முடியாது. ஒரு திருநங்கையாக பிறந்தவங்க, ஒரு திருநங்கையாக இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி லிப்ஸ்டிக் போட்டுக்கிறது, கம்பல் போட்டுக்கிறது, நல்ல புடவை கட்டிக்கிறது, நல்ல தலை வாரிக்கிறது, குங்குமம் வச்சுக்கிறது, இந்த மாதிரி ஒரு ஆசை எங்களுக்கு இருக்குது. இது வந்து நாங்கள் செய்த கடவுள் போட்ட பிச்சை. இது எங்களுக்கு கடவுள் செஞ்ச த தப்புன்னு சொல்லலாமா ரைட்டுன்னு சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. ஆனால் இது கடவுளோட இதுதான். அதனால் இது மாதிரி இருக்குது. அதாவது நாசா ஜட்மெண்ட்டில் வந்து திருநங்கைக்கு நிறைய சொல்லியிருக்கு. அதாவது ஈக்குவாலிட்டி எஜுகேஷன், மேரேஜ், சொத்துரிமை. த திருநங்கை வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க, அவங்களுக்கு சொத்து கொடுக்குறதில்ல அப்பா அம்மா அப்படின்னு பார்க்கும்போது அவங்களும் அம்மா வீட்டில் தான் பிறந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கு மட்டும் ஏன் சொத்து கொடுக்கூடாது? எத்தனை நாளைக்கு வாடகை வீட்டில் இருக்குது? வாடகை வீட்டில் இருக்கும்போது வாடகைக்காரங்க வீடு தர மாட்டாங்க, ஹவுஸ் ஓனர்ஸ் வந்து வீடு கொடுக்க மாட்டாங்க திருநங்கைங்களுக்கு. அப்படி போகும்போது நம்ம சொந்த வீட்டில், நம்ம பிறந்த வீட்டில் நம்ம இருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி சொத்துரிமை கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய ஜட்மெண்ட் கொடுத்துருக்கு. திருநங்கைகளுக்குன்னு அவேர்னஸ் இருக்குது. இந்த வந்து ஹை ஜெயந்தின்றவங்க ஜட்ஜு, அவங்க ஜெயந்தி ஜட்ஜாக இருக்காங்க ஹைகோர்ட்டில், இந்த சட்டப்பணிகள் ஆணைக்குழு. அவங்களும் நாங்கள் போய் சொன்ன உடனே எனக்கு வந்து ஏழு வருஷமாக கெசட்டில் என் பேர் மாற்றணுன்றது மாற்றவே இல்லை அவங்க. நானும் போவேன், நாளைக்கு வாமா நாளைக்கு வாமா, அடுத்த நாள் ஆஃபீஸர் இல்லை, அடுத்த வாரம் வாங்க, ஒரு வாரம் லீவு அப்படி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் சொன்னேன். ஏழே நாளில் யாரோ ஒரு ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணாங்க. டக்குன்னு ஆஃபீஸர் ஃபோன் பண்ணி எனக்கு ஏழு நாளில் என்னோட பேர் மாத்திரம் வந்துச்சு. அதே மாதிரி ஓட்டு ஐடியும் கிடச்சிது. அதே மாதிரி எனக்கு வந்து ஆதார் அட்டையும் கிடச்சிது, அரவாணி அட்டையும் கிடச்சிது. ஸோ அவங்க எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்காங்க, திருநங்கைங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஐ ஜெயந்தி வந்து she is very good lady. அதாவது ஜட்ஜஸ் கிட்ட போய் நெருங்க முடியாது, அவங்க கிட்ட போய் பக்கத்தில் கூட நிற்க முடியாது. ஆனால் அவங்க வந்து எங்களை கூப்பிட்டு கட்டி பிடிச்சி, சாப்பிட்டியாடா கண்ணா, சாப்பிட்டேன், என்னம்மா சாப்பிட்டீங்க, வாங்கம்மா பசிக்குதா, மூஞ்ச பார்த்தாலே சாப்பிடாத மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுப்பாங்க. அவங்க டிஃபனில் இருக்க அவங்களுக்கு கொண்டு வரதே இத்தினுண்டு, அதையும் எங்களுக்கு கொஞ்சம் கொடுப்பாங்க, சாப்பிடுவோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த அம்மா இருக்காங்க, பண்ணுறாங்க. ஸோ வேறு யாரும் நாங்கள் பண்ணுறதை பார்க்கல, ஒரு ஜட்ஜி இந்த மாதிரி பண்ணுறதை பார்க்கல. பட் I Jayanthi இருக்காங்க டிஸ்ட்ரிக்ட் லீகலில், ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. சட்டப்பணிகள் ஆணைக்குழுவில் எங்களுக்காக மீட்டிங்லாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அவங்க நிறைய அவேர்னஸ் கொண்டு வராங்க திருநங்கைகளுக்கு. நிறைய போலீஸ் கமிஷன் ஆஃபீஸ்லாம் கூப்பிட்றாங்க, பெரிய பெரிய அதிகாரிகளை கூப்பிட்றாங்க, கெசட் ஆஃபீஸ்லேருந்து, அப்புறம் இந்த தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து, அப்புறம் இந்த தாசில்தார் ஆஃபீஸ்லேருந்து அதில் கூப்பிட்டு மீட்டிங் வைக்கிறாங்க. ஒரு அவேர்னஸ் கொடுக்குறாங்க திருநங்கைகளுக்குனா இந்த இந்த மாதிரி நீங்கள் செய்யணும், நம்ம செய்யாமல் அவங்களுக்கு யார் செய்வாங்க, நம்ம தான் செய்யணும், அவங்களுக்கு பாவம் அவங்க யார் செய்வாங்க, அவங்களுக்கு நம்ம தான் செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லி இந்த போலீஸ் அவேர்னஸ் கொடுக்குறாங்க. போலீஸ்காரங்களுக்குலாம் அவேர்னஸ். இப்போ போலீஸ்லாம் நல்ல மரியாதை எங்களுக்கு. கமிஷனர் கூட நான் நேத்தி கூட டிசி போய் பார்த்தேன், அடையார் டிசி.
ஏசி போய் பார்த்தேன். ரொம்ப மரியாதை, ரொம்ப மரியாதை கொடுக்குற, வாங்கம்மா உட்காருங்கம்மா சேர் போட்டு. அவர் எழுந்துச்சு என்னை கூப்பிட்டு வராரு. வெளியில் நான் நிற்கிறேன், ஒரு கேண்டிடேட் ராதா நிற்கிறாங்கன்னு சொன்னாங்க, அவங்களோட பிஐ யாரோ. உடனே அவர் பெஞ்சு வெளில வந்து வாமா வாமான்னு கூட்டின்னு போகிறார். ஸோ அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மவுஸ் சின்னத்தில் ஓட்டு போட்டான்னா நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன்றது ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
இப்போ நீங்க ஸ்பெசிஃபிக்கா உங்களுடைய நீங்க ஒரு திருநங்கையா ரெப்ரசன்ட் பண்ணி நீங்க மக்களவைக்கு போறீங்க அப்படின்னா திருநங்கைகளுக்காக நான் இன்னும் இந்த விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்றது என்ன இறுதி கருத்தா?
அதாவது திருநங்கைகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஜென்ரல் பீப்புளுக்கும் செய்வேன், திருநங்கைகளுக்கும் செய்வேன். திருநங்கைகளுக்கு வந்து பாவம் ஸ்கூல்லையோ இல்லை காலேஜ்லேயோ திருநங்கைன்னு பார்த்தா அட்மிஷன் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. Even private school all government school எப்படின்னு தெரியாது எனக்கு. ப்ரைவேட் ஸ்கூலில் பா படிக்கணும் அவங்க, because English knowledge இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு அந்த இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கணும் ஒரு ஆசை இருக்கும். அப்போ இங்கிலீஷ் மீடியம் போகிறப்போ மற்ற குழந்தைங்களும் இந்த மாதிரி ஆகிடும், நீங்கள் கொடுக்காதீங்கன்ட்டு பிரின்ஸ்பால் கொடுத்தா கூட அங்கே இருக்க அந்த விடுற குழந்தைங்களை பேரண்ட்ஸ் வந்து அலோவ் பண்ண மாட்றாங்க. ஏன் குழந்தை இந்த மாதிரி ஆகிடும், அது ரொம்ப தப்பு அது நினைக்கிறது. இது வந்து தன்னால் உற்பத்தி ஆகுது. ஒரு ஆம்பளை வந்து புடவை கட்டிக்க மாட்டான், அதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு தெரியல எங்களுக்கு. இது வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறது இல்லை, பார்த்து கற்றுக்கிறது கிடையாது, இது இயற்கையாக வர்றது. அது மக்கள் புரிஞ்சுக்கணும். தயவுசெய்து நான் அதான் கேட்குறேன் மக்கள்கிட்ட, தயவுசெய்து இது வந்து நாங்களாக ஏற்படுத்திக்கிறதுக்கு இது கடவுளோட செயல், இது உருவமே கடவுளோட உருவம், இது ஆண் பெண் கலந்த உருவம். எங்களுக்கு ஈரமும் இருக்கும் வீரமும் இருக்கும், எல்லாத்தையும் நாங்கள் செய்ய எல்லா காலத்துலையும் இறங்குவோம். ஆனால் அவங்க வந்து என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம குழந்தைய சேர்த்தா நம்ம குழந்தையும் இந்த மாதிரி ஆகிடுமோ அப்படின்னு பரவலாக பேசிக்கிறாங்க. அது மகா தப்பு, அந்த மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா திருநங்கை வந்து அவங்க வந்து உருவத்தால் மாட்டம் ஆணாக பிறந்து உருவத்தால் பெண்ணாக உருவத்தால் பெண்ணாக இருக்காங்க. ஆனால் மனசுக்குள்ள எவ்வளோ கவலைகள் எத்தனை இது இருக்கும், அவங்கள சாதிக்கணும்னு நிறைய விஷயங்கள் இருக்கும். எக்ஸாம்பிள் மீ என்ன எடுத்துட்டிங்கன்னா எனக்கு படிக்கணும், நிறைய விஷயங்கள் நம்ம சாதிக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு தான் நான் இந்த காலத்துலேயே வந்திருக்கேன். ஆனால் மக்கள் தான் இதை புரிஞ்சு எனக்கு ஏதாவது செய்யணும், ஓட்டு போடணும்.
நிச்சயமா உங்களுடைய இந்த பணி அல்லது இந்த முயற்சி வெற்றியடைய News7 Tamil சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுடைய நேரத்திற்கு நீங்க தீவிரமா பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த போது உங்களுக்கு எங்களுக்கு நேரம் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
Thank you.
Thank you. மீண்டும் அடுத்த வாரம் மற்றும் ஒரு ஃபீனிக்ஸ் மனிதர்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.